அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாக எடுத்துக்குங்க இதை. எந்த ராசி நட்சத்திரக்காரங்களில் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு அன்பர் வந்து கேட்டிருந்தார். அதற்கான விடயத்தை அதில் பார்க்க இருக்கோம். பொதுவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ராசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் இறைவனால் படைக்கப்பட்டவை. அப்போ ஒரு சில ராசிகளை இறைவனுக்கு பிடித்தோ பிடிக்காமலோ இருக்குமா அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இறைவன் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர். அதுலேயும் குறிப்பாக சிவபெருமான் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த ராசிக்காரங்களை தான் சிவபெருமானுக்கு பிடிக்குமா, இந்த ராசிக்காரங்களெல்லாம் சிவனோட அம்சத்தில் பிறந்திருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க அல்லவா? அதெல்லாம் அறியாமையால் கேட்கப்படக்கூடிய கேள்வி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க, தவறாக எடுத்துக்காதீங்க. நம்ம எது வேணாலும் சொல்லலாம். இறைவன் அப்படிங்கிறவர் எல்லாத்தையுமே நேசிக்கக்கூடியவர். உண்மையாகவே இறை அம்சத்துல சிவபெருமானோட அம்சத்துல பிறந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்றதை விட ராசியானவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, தன்னை ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டும், தன்னை ஒருவன் அறிந்து தனக்குள் இருக்கின்ற இறைநிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு யாருக்காவது எண்ணம் வருகிறது அப்படின்னா உண்மையாகவே அந்த ராசியான ராசிக்காரர்கள் தான் உண்மையாலுமே சிவனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னும் அடியேன்னு சொல்றது பிடித்தது பிடிக்காது இந்த மாதிரி எந்த குணமும் இல்லாதவர் இறைவன். இருந்தாலும் நம்ம சொல்றது அந்த தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு வேட்கை ஒரு மனிதனுக்குள் இருக்கிறது அப்படிங்கும் போதுதான் அந்த மனிதன் தான் சிவனை நோக்கி போகின்றார். மற்றவங்க எல்லாருமே என்ன இந்த ராசிக்காரங்க, ஆஹ் குறிப்பா ஏதேனும் பன்னெண்டு ராசியில ஒண்ணு வச்சுக்கோங்க, இந்த ராசிக்காரங்க சிவபெருமானுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, இந்த ராசிக்காரங்களை சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாமே தவிர அது உண்மையாகாது. அது யார் விவாதத்திற்கு வந்தாலுமே நாம் அதை நிறுத்தி பேசலாம், தவறே கிடையாது. ஏன் அப்படின்னம்னா உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் சிவபெருமான் இருப்பார். அது எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி. இப்ப நம்ம ஒரு ராசியை குறிப்பிட்டு சொல்றோம், இவங்களை ரொம்ப சிவபெருமானுக்கு பிடிக்கும்னா பண்றதையெல்லாம் தவறான விஷயங்களா இருந்தா அவரை அவங்களை எப்படி சிவபெருமானுக்கு பிடிக்கும், கடவுளுக்கு எப்படி பிடிக்கும்? அதே நம்ம சொல்ற ராசியில இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அவங்க தான தர்மம் செய்யறாங்க, ரொம்ப அன்பா இருக்காங்க, அப்படிப்பட்ட ஆத்மாக்கா இறைவனை பிடிக்காம போகுமா, இறைவனுக்கு பிடிக்காம போகுமா? அதனாலதான் சொல்றது, உண்மையாகவே நீங்கள் அன்பு வயப்பட்டவர், கருணை உள்ளம் கொண்டவரான ராசியான மனிதராக இருக்கிறீர்கள் என்றால், ராசியான நான் உங்களை பார்க்கும் போதே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும், அப்படிப்பட்ட ஒரு சுபாவமுடைய மனிதராக நீங்கள் இருக்கிறீர்கள்னா உங்களைத்தான் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அடியன் மீண்டும் சொல்வது, விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டவர் சிவபெருமான் இறைவன். இருந்தாலுமே ரொம்ப தன்னலம் இல்லாமல் செயல்படுகின்றீர்கள், உலகத்திற்காக வாழ்கின்றீர்கள் அப்படின்னா உங்களைப் போல ஒரு உயர்ந்த ஆத்மா இந்த உலகத்திலே வேற எதுவும் இருக்காது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் கண்டிப்பா ஆம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இது கொடுத்த இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.